Hello friends, welcome to cooking with Ammu channel. Mushroom வச்சு இன்றைக்கி கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான். பாருங்கள், 2 பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம், 400 கிராம் மஷ்ரூம் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் மண் மாதிரி இருக்கும் அது அந்த வைக்கோலில் இருக்கிறனால நம்ம நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா டிஷ்யூ வச்சு கூட தொடச்சிக்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா மஷ்ரூமு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி பழம் வந்து ஒரு 3 தக்காளி பழம். இஞ்சி பூண்டு வந்து நம்ம பேஸ்ட்டாக எடுத்துக்குவோம், அதுக்காக தான். பாருங்கள், 2 டப்பா மஷ்ரூம் வந்து 400 கிராம். அதுக்கு தேவையான பொருள் தான் வச்சுருக்கேன். இப்போ அதை கழுவி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டால் அதை இந்த அளவுக்கு சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை வந்து பட்டன் காளான்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப சின்னதாகவும் நம்ம கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா சுருங்கிடும் அது. அதுக்காக தான் இந்த அளவு சைஸ் வந்து மீடியமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்குவோம். ஹோல் கரம் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மஷ்ரூமை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். 400 கிராம் மஷ்ரூம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கேன். 4 வெங்காயம், தக்காளி பழம் கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் 3 எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சும்மா ஏலக்காய் வந்து ஒரு 2 எடுத்துக்கிட்டால் போதும் நமக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் ரெடியாக. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய சமையல் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடானவுடனே ஒரு குழி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானவுடனே நம்ம ஹோல் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் தள்ளிக்கிங்க. அது வந்து அந்த சூட்டில் வந்து படபடபடன்னு வெடிக்கும், நம்ம மூஞ்செல்லாம் தெரிச்சிரும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை போட்டுக்குங்க. இந்த மெஷர்மெண்ட்லேயே செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயத்தினோட கலர் வந்து மாறுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வதக்கி விடணும். இந்த பாருங்கள், இப்போ எப்படி கொஞ்சம் லைட்டாக வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் இருக்கும் அது. அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புரட்டாசியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் இந்த குருமா வந்து ரெடியாக இருக்கும். பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று வந்து கீரி போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்கும் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுவோம், வாசனைக்காக போட்டுக்கிறோம். நம்ம தக்காளி பழத்தை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது இதை பாருங்கள், இந்த சைஸை வந்து கட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொடுப்போம். இதை பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. உப்பு போட்டிங்கனாலே நமக்கு சீக்கிரமாக வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடும். தேவையான மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். நம்ம இது எல்லாத்தையுமே ஒன்றா கூடவும் நம்ம போட்டு வதக்கிக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் போட்டு வதக்கலாம். இந்த பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளிலாம் நான் சொன்ன அளவுக்கு பார்த்திங்கன்னா குழஞ்சிருக்கு. இப்போ அந்த மசாலா எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுக்கலாம். போட்டுன்னு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கிளறி கொடுங்க. இப்போ அந்த வெங்காயம் தக்காளியில் இந்த தூள் எல்லாமே நல்லா வதங்கி அந்த பச்சை ஸ்மெல்லாம் போட்டும். ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மஷ்ரூம், அதையுமே போட்டு நல்லா வதக்குங்க. அப்போ தான் அந்த காரம் உப்பு எல்லாமே வந்து மஷ்ரூமில் நல்லா பிடிச்சி நல்லா வதங்கும். நல்லா வதக்க வதக்க அதனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சுருங்க ஆரம்பிச்சிடும். நம்ம இப்போ எவ்வளோ வானல் ஃபுல்லாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சுருங்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எப்படி சுருங்கி இருக்குது பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்றாதீங்க, ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க அந்த மஷ்ரூம் வந்து முழுகிற அளவுக்கு. இப்போ அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் டு 20 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. குருமாவோட ருசியை கூட்டுறதுக்கு தேங்காய் விழுது எடுத்துக்க போகிறோம். அரை மூடி தேங்காய், ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 3 பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு ஒரு 6 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொட்டுக்கடலை, வறுகடலைன்னு சொல்லுவாங்களா அது, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன், முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், திறந்து பாருங்கள், 1/4 மணி நேரம் டு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடுறதோட பின்னாடி வந்து இந்த கரம் மசாலாவை போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள் நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். இப்போ அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை தூக்கி அப்படியே ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சோண்டு தண்ணி வந்து ஊற்றி நம்ம கலக்கி கூட ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம வந்து இந்த தேங்காய் விழுது ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏற்கனவே வந்து மஷ்ரூம் வந்து நல்லா வெந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதை பாருங்கள், மஷ்ரூம் எல்லாம் சுருங்கிடுச்சு. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். இதை பாருங்கள், மூடி போட்டாச்சு. 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலை தலை தலைன்னு அப்படியே கொதிக்கும். வீடே கம கமன்னு வாசனையாக இருக்கும் பாருங்கள். அப்படியே கறி குழம்பு மாதிரியே இருக்கும் அந்த மணம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது வந்து 400 கிராம் மஷ்ரூமுக்கான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். இதே கூட அளவோடு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். சுட சுட மஷ்ரூம் குருமா ரெடி. நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி இட்லி தோசைக்கான சைட் டிஷ் தான் இது. ஒயிட் ரைஸும் இருக்குது. யாருக்கு என்ன வேணுமோ அதை விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க அவங்க அவங்க. இதை பாருங்கள், கம கம கமன் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.